உலகம் முழுதும் பரந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நீங்கள் எடுக்கும் முடிவுகளின் உறுதி சதவிகிதத்தை கொஞ்சம் உற்று பாருங்கள். அதில்தான் உங்களது வெற்றியும் தோல்வியும் தீர்மானிக்கப்படுகின்றன. இங்கு வாழ்க்கை பற்றிய எல்லா அனுபவங்களும் சொல்லப்பட்டு விட்டது. அதனை உணர்ந்து பயன்படுத்துவதிலேயே வெற்றிகளும் தோல்விகளும் தீர்மானிக்கப்படுகின்றன. மனம் ஒருநிலைப்பட்டு லட்சியங்கள் உருவாகாமல் சிதறடிக்க இங்கே ஏராளமான விடயங்கள் கொட்டி கிடக்கின்றன. இதை மீறி இலக்குகளை நோக்கி பயணிக்கும் மனமே வெற்றி பெறுகிறது. சொல்வது எளிது, சொல்லியபடி வாழ்வது கடினம். சொல்வதை விட வாழ்ந்து காட்டுவதே உறுதியான மாற்றங்களை கொண்டு வரும். பிறரை சார்ந்து இயங்கும் இவ்வுலகில் மனத்தெளிவு மட்டுமே நம்மை சரியாக வழி நடத்தி செல்லும். இவ்வுலகில் நாம் தெரிந்து கொள்ளும் விடயங்கள் அதிகரிக்க அதிகரிக்க அதனை பற்றிய புரிதல்கள் குறைந்து கொண்டே செல்வதால் பயன்களை முழுமையாக அறுவடை செய்ய இயலாமல் போகிறது. பிறரிடமிருந்து அங்கீகாரத்தை எதிர்பார்ப்பதாலேயே பெரும்பாலானோர் தங்களுடைய நல்ல குணநலன்களை இழக்கிறார்கள். தவறுகளை ஏற்றுக்கொள்ள, சகித்து கொள்ள, கடந்து செல்ல பழகிவிட்டதால் அதனை திரித்து கொள்ள அவசியமில்லாமல் போகிறது. மனம் எவ்வளவு பரபரப்பாக இயங்குகிறதோ அவ்வளவு நிலைத்த தன்மையும் சரியாக சிந்திக்கும் திறனையும் இழந்து விடுகிறது. அனைத்தையும் ரசிக்கும் மிகச்சிறந்த ரசிகராய் மாற்றிக்கொண்டால் நம்மை நோக்கி பிரச்சனைகள் வருவதில்லை. நேர்மறையாய் அனுபவிக்கப்படும் இன்பம் மட்டுமே நிறைவை தருகிறது. எதிர்மறை மீண்டும் மீண்டும் அனுபவிக்கவே தூண்டும். ஊர் சுற்றும் மாட்டிற்கு கூட குறிக்கோள் இருக்கும். ஆனால் மனித மனம் காரணமே இல்லாமல் தான் தோன்றித்தனமாக செல்ல ஆரம்பித்தால் உறக்கத்தில் கூட ஊர் சுற்றி கொண்டே இருக்கும். நேர்மறையில் மனதையும் உடலையும் சீராக இயக்குவதே உண்மையான உழைப்பு. உழைக்க மறுப்பதும் உழைப்பை சுரண்டுவதும் எதிர்மறையின் அம்சங்கள்.
இன்று நீங்கள் உங்களுடைய நல்ல பழக்க வழக்கங்களையும் நேர்மறை எண்ணங்களையும் துறக்க ஆரம்பித்தால் பின்னாளில் அதை பெறுவதற்காக ஒருவரை சார்ந்திருக்கும் நிலை வந்துவிடும். செயல்களுக்காக எண்ணங்களை விதைப்பதை தவிர மற்ற நேரங்களில் உங்களது மனம் எண்ணங்களற்று இருந்தால் நீங்கள் சிறப்புற்று இருக்கிறீர்கள் என்று பொருள். எதற்கு தேவையில்லாமல் கஷ்டப்பட வேண்டும் என ஆரம்பித்து தவறில்லை அது என்னால் கஷ்டப்படவே முடியாது என்பதில் முடிந்தால்தான் பிரச்சனை. எதிர்மறை மனித கூட்டத்தில் நேர்மறை மனிதர்கள் முரண்பட்டவர்களாகவே சித்தரிக்கப்படுவர். தன்னை மறந்திருக்க மனதை பழக்காதீர்கள். தன்னில் நிலைத்து நிகழ்வுகளை எதிர்கொள்ளுங்கள். இல்லையெனில் உளவியல் சிக்கல்களை சந்திக்க நேரிடும். மனதின் உறுதித்தன்மை குறையும் போது பழக்கங்களுக்கு அடிமையாகும் பழக்கம் அதிகரிக்கிறது. குறிக்கோள்களை நோக்கி நகர முடியாமல் இருந்தால் வேறு சிலவற்றில் நம் கவனம் சிதறிக் கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். Thanks for வாட்சிங். Place your comments.